Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எரேமியா புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் யாக்கோபுடைய கூடாரங்களின் சிறையிருப்பை திருப்பி அவன் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன். பாருங்கள், ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாய் நமக்கு கொடுக்கிற ஒரு அழகான சத்தியம் அல்லது ஒரு அழகான வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நான் யாக்கோபுடைய கூற கூடாரங்களின் சிறையிருப்பை திருப்புகிறவர். ஒரு அழகான ஒரு வார்த்தை. நம்முடைய தேவன் நம் கூடாரங்களை ஆசீர்வதிக்கிறவர். அவர் யாக்கோபுடைய கூடாரத்தை மட்டும் இல்ல, நம்முடைய கூடாரத்தை, கூடாரம் என்று சொல்லும் பொழுது ஒருவேளை நம்முடைய வீட்டை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது நம்முடைய ஊழியம், கர்த்தர் கொடுத்த ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவர். ஏதோ ஒரு இடத்துல நீங்க சிறையிருப்ப சிறையிருப்புல இருக்கிறது போல இருப்பீர்களே, ஆனால் தேவன் அந்த சிறையிருப்பை மாற்ற அவரால் முடியும். வசனம் சொல்லுகிறது, கர்த்தரே நேரடியாக அந்த வார்த்தை சொல்லுகிறார், நான் யாக்கோபுடைய கூடாரங்களின் சிறையிருப்பை திருப்புவேன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எந்த இடத்துல நீங்க சிறையிருப்பை போன்று நீங்க உணர்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது சில சிறையிருப்புல இருந்து வெளியில வர முடியாமல் நீண்ட நாட்களாய் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அந்த சிறையிருப்பை கர்த்தரே மாற்ற வல்லவராய் இருக்கிறார். பாருங்க, சில பேருடைய சிறையிருப்பை அவர்களே உண்டு பண்ணி வைத்திருப்பார்கள். அவர்கள் தான் அந்த இடத்தை விட்டு வெளியில வரணும். ஆனா சில பேருடைய சிறையிருப்பை மாற்ற கர்த்தரே கிரியை செய்வார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில சில சிறையிருப்பை சத்துரு கொண்டு வந்திருக்கலாம், சில சிறையிருப்பு ஏதோ ஒரு காரியத்தின் மூலமா வந்திருக்கலாம். அதை கர்த்தரே மாற்றி நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அவன் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன். நம்முடைய தேவன் சிறையிருப்பை மாற்றுகிறவர் மட்டும் இல்ல, நீங்க எந்த இடத்துல குடியிருக்கிறீர்களோ அல்லது உங்களுடைய டுவெல்லிங் பிளேஸ், உங்களுடைய வாசஸ்தலங்களுக்கு கர்த்தர் இரக்கம் செய்வார். இன்னைக்கு உங்க குடும்பத்துல, உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய இரக்கம் வரட்டும். இயேசுவின் நாமத்தில் அவர் இரக்கம் செய்கிறவர். அவர் சிறையிருப்பை மாற்றுகிறவர் மட்டும் இல்ல, உங்க வாழ்வில் இரக்கம் செய்து உங்களை நிச்சயமாய் நடத்துவார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து சிறையிருப்பை மாற்றி இரக்கத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.